Oh, <laughs> something great. Ah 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 Sumathi, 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 Sumathi painting இவங்கிட்ட எப்படி கிடைச்சது? சுமதி பெயிண்டிங். ஆ ஆ ஆ சுமதி, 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 எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. நிஜமா தான் நான் உன்னை பாக்குறேனா? சுமதி, நீ எங்க இருக்க, எப்படி இருக்க? உன்னை மறுபடியும் பாப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எத்தனை வருஷங்கள் நீ இல்லாம நான் வாழ்ந்துட்டேன். எத்தனை காலம்தான் என்ன உங்களால மறக்க முடியும்? என்னைக்கு இருந்தாலும் திரும்பி வரத்தான் செய்வேன்னு வந்துட்டியா? இந்த உடம்புக்கு இனிமே சாட்டேடி வேண்டாங்கிறதுக்காக வந்துட்டியா? சுமதி, சுமதி, என்ன மாதிரியே உனக்கு இப்ப வயசாயிருக்கும் இல்ல? சுமதி, சுமதி.
அது எங்க அம்மா சார்.
ஓ,
ஏன் சார் கண் கலங்குறீங்க?
எனக்கு எங்க அம்மா ஞாபகம் வந்துருச்சு.
எங்க அம்மா என் கூட இல்லாத போது அவங்க போட்டோ கண்டிப்பா என்கிட்ட இருக்கும் சார்.
உன்னை பெத்தவ மேல உனக்கு அவ்வளவு பாசமா? Very good, very good. எனக்கு ரொம்ப பாசம். உன்னை பார்த்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நமக்கு எவ்வளவு தான் வயசானாலும் நம்ம கூட வாழ்ந்தவங்க, ஐ மீன் உங்க அம்மா சொல்றேன், நம்ம பக்கத்துல இல்லைன்னா நமக்கு ஒரு மாதிரி.
இல்ல, உங்க அம்மா நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க சார்.
இருக்கணும் இருக்கணும். உங்க அம்மா நல்லா இருந்தாதான் உனக்கும் தெம்பு, உன்னை சேர்ந்தவங்களுக்கும் நிம்மதி.
சார், நளினி அனுப்பிச்ச பெயிண்டிங்ஸ்லாம் கரெக்டா இருந்துச்சுங்களா?
நளினி பெயிண்டிங்க மட்டுமா அனுப்பிச்சா? என் உயிரையும் சேர்த்து அனுப்பிச்சிருக்கா. வரட்டுமா? மனைவிய போட்டோல பார்த்துட்டேன், மகனை கண்ணால பார்த்துட்டேன், எல்லாத்தையும் கண்ணில காமிச்ச நீ வாய மட்டும் கட்டி போட்டுட்டியா ஆண்டவரே, ஆண்டவரே. சுமதி, சுமதி, நான் உயிரோடு இருக்கும் போதே உன்னை பார்க்க முடியுமாம்மா? உன்னை சந்திக்கிற சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்குமாம்மா? அம்மா. Yes, speaking. Oh, trunk call from Delhi. கொடுங்க.
ஹலோ, நான் சங்கரோட அம்மா பேசுறேன்.
உங்க பேரு?
சுமதி. ஹலோ ஹலோ, சங்கரா?
நான் சங்கர் இல்ல, சங்கரோட அப்பா ராஜசேகரன் பேசுறேன். சுமதி, உன்னுடைய ராஜசேகரன் பேசுறேன். Hello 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 Sumathi,
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்க சுமதி, நல்லா இருக்கு.
அழாதே, பொறுமையா இரு, பொறுமையா இரு. நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. நான் உடனே உங்களை பார்க்கணும், இப்பவே பார்த்தாவணுங்க.
நானும் உன்னை நேர்ல சந்திச்சு உன்கிட்ட எல்லா விவரமும் சொல்லணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கேன் சுமதி.
எங்க நம்ம பையன் சங்கர பாத்தீங்களா?
ஆ சங்கரை பார்த்தேன். Beautiful boy, beautiful boy. அவன் கொண்டு வந்த பெயிண்டிங்க பார்த்தேன். அதுல உன் பேரை பார்த்தேன். அப்புறம் சங்கர் ரூம்ல உன் போட்டோ பார்த்த சுமதி. அத பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவன் நம்ம மகன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா ஒண்ணு, நான் தாண்டா உங்க அப்பான்னு அவன்கிட்ட என்னால சொல்ல முடியல சுமதி. எதுக்கும் டைம் வர வேணாமா? ஆமா, நீ டெல்லியிலயா இருக்க? நான் காஷ்மீர்ல தான் இருக்கேன். இவ்வளவு பக்கத்துல இருந்தும் இத்தனை வருஷமா உன்னை என்னால பார்க்க முடியலையே சுமதி.
ஹலோ ஹலோ, என்னங்க லைன் கட் ஆயிடுச்சா?
இல்லம்மா, இல்ல, கட்டா இருந்தா இப்ப சேர்ந்துருச்சே. சுமதி, சுமதி,
என்னங்க என்னங்க
எக்ஸ்டெண்ட் ப்ளீஸ். சுமதி பேசுமா.
உங்க குரலை கேட்டு எத்தனை வருஷம் ஆச்சுங்க. யோசிச்சு பாக்குறேன்.
என்னம்மா,
நீங்க என்னை விட்டு பிரிஞ்ச அந்த நாள் யோசிச்சு பாக்குறேங்க.
நானும் தினம் அதைத்தான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சுமதி, உனக்கு ஞாபகம் இருக்காமா? ஒரு நாள் நீ எனக்கு ஒரு குழந்தை பெயிண்டிங் பிரசன்ட் பண்ண, நானு உனக்கு ஒரு தங்க குங்குமச்சிமிழ் பிரசன்ட் பண்ணேன். அப்ப நான் சொன்னேனே, உன்னால இந்த குங்குமத்துக்கு அழகா இல்ல இந்த குங்குமத்தால உனக்கு அழகான்னு. அப்ப நீ என்ன செஞ்சே? கோடி நட்சத்திரம் கொட்டின மாதிரி ஆஹான்னு சிரிச்சியே. ஹலோ நளினி, நான் தாமா பேசுறேன். என்ன,
அங்கிள், நான் நாளைக்கு புறப்பட்டு வரேன்.
நாளைக்கு மார்னிங் பிளைட்ல தானே?
ஆமா அங்கிள்.
ரொம்ப சந்தோஷம்.
அங்கிள், என் கூட சங்கரோட அம்மாவும் வராங்க.
யாரு யாரு?
சங்கரோட அம்மாவும் வராங்க.
ஓ, சங்கரோட
அம்மா.
காஷ்மீர்க்கா?
ஆமா அங்கிள்.
வரட்டும் வரட்டும்.
நான் வச்சிடட்டுமா அங்கிள்?
சுமதி, நீ வரியா? காஷ்மீருக்கு வரியா? சுமதி,
Mister Guru, meet Mister Shankar, C I D officer from Delhi. Mister Shankar, meet Mister Guru. He is your own brother. உங்க கூட பிறந்த தம்பி.
நீ என் தம்பியா? Yes, see my face. Guru Shankar, Guru, oh Shankar. எனக்கு ஒரு தம்பி இருக்கிறதா அம்மா இதுவரைக்கும் என்கிட்ட சொல்லவே இல்லையே. நாம ரெண்டு பேரும் ட்வின்ஸுங்கிற விஷயம் அம்மாவுக்கே இன்னைக்கு காலையில தானே தெரியும். நம்ம அம்மாவை நீ பாத்தியா? எஸ், இன்னைக்கு தான் பார்த்தேன். அவங்க எப்ப காஷ்மீருக்கு வந்தாங்க? திடீர்னு கல்யாணத்துக்கு வந்தாங்க. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? I am sorry, நீ இருக்கிறது எனக்கு தெரியாதுல்ல, அதனால நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். திடீர்னு அம்மா வந்து என்ன தன் பிள்ளைன்னு சொன்னோடனே அங்க ஒரே குழப்பமாயி போச்சு. அப்புறம் டாக்டர் ஆண்டியில அவங்க தான் உண்மையை சொன்னாங்க. அதுக்குள்ள யாரோ கல்யாணத்துக்குள்ள பூந்து கலாட்டா பண்ணி பாஸ்டடிய தலையில அடிச்சுட்டு அம்மாவை கடத்திட்டு போயிட்டாங்க.
My God Venkateswara, விதி ஆரம்பத்திலேயே அம்மாவையும் பிள்ளையும் பிரிச்சிருச்சு. இப்ப விரோதிங்க பிரிக்கிறாங்களே.
அம்மாவை எப்படியாவது கண்டுபிடிக்கணும். சங்கர், வா போலாம். கமான் குரு.
சுமதி,
இல்லங்க.
சுமதி
பாவம், உன் அவசரம் எனக்கு புரியுது ராஜசேகரன். பல வருஷங்களுக்கு பிறகு உன் மனைவியை சந்திக்க துடிக்கிறேன். மரியாதையா அந்த நெக்லஸ் என்கிட்ட கொடுத்துட்டு தாராளமா உன் மனைவியை கூட்டிட்டு போ.
இருந்தா தானப்பா கொடுக்கறதுக்கு. என் மனைவியை விட உயர்ந்ததா அந்த நெக்லஸ். இந்த ஊருக்கு நான் ராஜாவா இருந்தேன்னா அத்தனையும் உங்ககிட்ட கொடுத்துட்டு என் மனைவியை கூட்டிட்டு போயிடுவேன்.
நல்லா நடிக்கிற.
துரோகி, சிஸ்டர் சிஸ்டர்னு பொம்பளை மாதிரி பசப்புவே. நீங்க எல்லாம் அக்கா தங்கச்சியோட பிறக்கலையா? உங்களுக்கும் பொண்டாட்டி புள்ள குட்டி இல்லையா? நீங்க எல்லாம் தாய் வயிற்றுதான் பிறந்தீங்களா? இல்ல
பேய் வயிற்றுல பிறந்தீங்களான்னு கேட்கிறா. உங்களை நாயின்னு சொல்ல அவ விரும்பல. ஏன் தெரியுமா? நாய் நன்றி உள்ளது, பணம் கிடைச்சா போதுமே, பெத்த தாய் கூட நடுத்தருவில வித்துருவீங்களா பாவிகளா.
என் தெய்வத்தை கண்முன்னாடியே போட்ட.
இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் பொண்டாட்டி துடிச்சு துடிச்சு சாகிறதே உங்க கண்ணாலேயே பார்க்க போறேன்.
சுமதி, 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 நளினி, சுமதி, நளினி, ஐயோ அப்பா, அவங்கள கொண்டுடாதீங்கப்பா, விட்டுருங்கப்பா. நான் நெக்லஸ கொடுத்துறேன்ப்பா, நெக்லஸ கொடுத்துறேன்.
அவங்க.
நான் செய்த பாவம் உங்களையும் கஷ்டப்படுத்துதம்மா, உங்களையும் கஷ்டப்படுத்துதே.
எங்க வச்சிருக்கிற நெக்லஸ்?
பெண்கள் ரெண்டு பேரையும் கொன்னுடுவீங்கன்னு பயந்து என்கிட்ட நெக்லஸ் இருக்கிறதா சொன்னப்பா. சத்தியமா என்கிட்ட நெக்லஸ் இல்லப்பா.
சொல்றேன்.